வணக்கம் நேயர்களே, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க சந்தோஷம். இன்றைய தொகுப்பிலையும் மிக முக்கியமான ஒரு விஷயம் சம்பந்தமாக தான் பார்க்க போறேன். அதுதான் இன்றைக்கு பேசு பொருளாக மாறியிருக்கிறது. சமூக வலைதளங்களிலே பேசப்பட்டு வருகிற விஷயமாகவும் அதுவாகத்தான் இருக்கிறது. கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் அவர்கள் காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவம் இன்றைக்கு சமூக வலைதளங்களிலே உலாவி வருகிறது. அல்லது அதுதான் தமிழ் மக்கள் மத்தியிலே இன்றைக்கு பேசு பொருளாக மாறியிருக்கிறது. குறிப்பாக உங்களுக்கு தெரியும், அந்த சம்பவத்தை பொறுத்தவரையில பலருடைய பெயர்கள் வந்து இன்றைக்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் சிலர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் பலர் கைது செய்யப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் காணப்படுகிறது. இதுல பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் அவர்களுடைய அந்த படுகொலையிலே தொடர்புடையதாக இன்றைக்கு பிள்ளையான் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கடந்த காலத்திலே அந்த அரசாங்கங்கள் அவருக்கு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காத சந்தர்ப்பத்திலே தற்போதைய அரசாங்கம் மாத்திரம் அவருக்கான நடவடிக்கையை எடுத்திருக்கிறது அல்லது அவர் சிறைவாசம் அனுபவித்து வருவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த நிலையில்தான் கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு மைத்திரி ரணில் இணைந்த அந்த கூட்டாட்சி காலத்திலே சிவநேசதுரை சந்திரகாந்தன் என்று அழைக்கப்படுகின்ற பிள்ளையான் அவர்கள் கூட்டிலே அடைக்கப்பட்டார் அல்லது அவர் சிறைவாசம் அனுபவித்து வந்ததும் முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகிறது. சரி, பேராசிரியர் ரவீந்திரநாத் அவர்கள் காணாமல் ஆக்கப்படுவதற்கு முன்னதாக இன்னும் ஒரு முக்கியமான சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. அது என்னென்று பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், கிழக்கு பல்கலைக்கழகத்தின் கலைப்பீட தலைவர் என்று சொல்லப்படுகின்ற சுகுமார் அவர்கள் கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு செப்டம்பர் முப்பதாம் தேதி அன்று கடத்தப்பட்டிருக்கிறார். அப்ப அதுல வந்து இந்த கடத்தியவர்கள் முக்கியமான ஒரு கோரிக்கையை முன்வைக்கணும் என்னன்னு சொல்லி சொன்னால், கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தராக இருக்கிற பேராசிரியர் ரவீந்திரநாத் அவர்கள் உடனடியாக பதவி விலக வேண்டும். அவர் பதவி விலகினால் மட்டும்தான் சுகுமார் அவர்கள் விடுதலை செய்யப்படுவார் என்கின்ற அந்த கோரிக்கைக்கு அமைவாக இவர் என்ன செய்கிறார் சொல்லி சொன்னால், பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவுக்கு வந்து தன் பதவி விலகல் கடிதத்தை என்ன செய்யறாரா அனுப்புறார். அப்ப அதுக்கு அவை என்ன செய்யணும்னு சொன்னா அதை ஏற்றுக்கொள்ள இல்லை. அவை இந்த கருத்து என்ன சொல்லி சொன்னால், உங்களுக்கு கிழக்கு மாகாணத்துல உங்களுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் காணப்பட்டால் நீங்க கொழும்புல வேலை செய்யலாம் என்கின்ற ஒரு அனுமதியை கொடுத்தார்களே தவிர இவருடைய பதவி விலகலை வந்து அவை ஏற்றுக்கொள்ள இல்லை. இதுல பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், ஏற்கனவே இவர் வந்து தன தன்னுடைய உயிருக்கு பலவிதமான அச்சுறுத்தல் இருக்கிறது என்ற விஷயத்தை வந்து அரசு சார்பாக இந்த விஷயங்களை தெரியப்படுத்தியிருக்கிறார். அதே நேரத்துல அப்போது ஜனாதிபதியாக இருந்த மஹிந்த ராஜபக்ச அவர்களுக்கும் இந்த விடயம் வந்து என்ன செய்யப்பட்டிருக்குன்னு சொன்னால் சரி, இதே நேரத்துல அப்ப இவர் என்ன செய்யறார், தன்னுடைய பதவி விலகல் வந்து பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு ஏற்றுக்கொள்ளையில அதே நேரத்துல இவரை வந்து கொழும்புல ஒரு இடத்துல வேலை செய்ய சொல்லி சொல்லினான்.
தெரியப்படுத்தப்பட்டிருக்கு.
அப்ப அதை இவர் ஏற்றுக்கொள்றார். ஏற்றுக்கொண்டு என்ன செய்யறாருன்னு சொல்லி சொன்னால், கொழும்புல இருக்கிற இவர மகளுடைய வீட்டுல தான் வந்து இவர் தங்கி இருந்து அந்த வேலையை பொறுப்பெடுக்கிறார். அது எங்கேன்னு சொல்லி சொன்னால் தெஹிவளையில இருக்கிற அவர் மகளுடைய வீட்டுல தங்கி இருந்தா இவர் என்ன செய்யறாருன்னு சொன்னால் அங்க தன்னுடைய வேலையை பொறுப்படுத்தி செய்து கொண்டு வாரார். அடுத்ததா என்ன நடக்குதுன்னு சொல்லி சொன்னால், இதே வருடம் டிசம்பர் மாதம் முப்பதாம் திகதி கொழும்புல ஒரு மாநாடு ஒன்று நடக்குது. அப்ப இந்த மாநாட்டுக்கு இவருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்குது. இவர் வந்து என்ன செய்யறாருன்னு சொன்னா அந்த மாநாட்டுக்கு போறார். அந்த மாநாட்டுக்கு போன அவர் என்ன செய்யறார், போய் மகளுக்கு சொல்லிட்டு போறார், நான் மதியம் சாப்பாட்டுக்கு வருவேன், பன்னெண்டு மணி போல சாப்பாட்டுக்கு வருவேன்ற ஒரு விஷயத்த மகளுக்கு சொல்லிட்டு போறார். ஆனா போனவர் வந்து என்ன செய்யறாருன்னு சொன்னா பன்னெண்டு மணிக்கோ ஒரு மணிக்கோ சாப்பாட்டுக்கு வரையில. அப்ப அப்பாவை காணையில சாப்பாட்டுக்கு வாரன்னு சொல்லி சொன்னவர் வரையிலேன்னு சொல்லிட்டு அவர் மகள் என்ன செய்யறாருன்னு சொல்லி சொன்னா இவருக்கு கோல் பண்றார் தேப்பனுக்கு. அப்ப அவருக்கு கோல் பண்ணிக்கல அவருடைய போன் வந்து ஆஃப்ல இருக்குது. அப்ப உடனடியா என்ன செய்யறாருன்னு சொல்லி சொன்னா அவருடைய சாரதிக்கு வந்து கோல் பண்றார். அப்ப சாரதிக்கு கோல் பண்ணிக்கல அப்ப அவர் என்ன சொல்றாருன்னு சொல்லி சொன்னா, நான் பன்னெண்டே முக்கால் போல அவரை கண்ட நான் கொஞ்ச நேரத்துல என்னை ஏத்துறதுக்கு வாங்கோன்னு சொல்லி சொன்னவர், அதுக்கு பிறகு அவர் வரையில அவரைத்தான் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன் என்ற விஷயத்தை வந்து அவர் வந்து அது சாரதி வந்து இவருக்கு சொல்றார். அப்ப இவ வந்து அந்த ஃபுல்லா வந்து பாக்குறா, அப்பா வருவார் வருவார்னு பார்த்தா பின்னேரம் ஆயிட்டு இரவு ஆகியும் அப்ப அவருடைய அப்பா வந்து வரையில. அடுத்த நாள் இவா என்ன செய்யறான்னு சொல்லி சொன்னால் தெஹிவளையில இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ஒரு முறைப்பாடை செய்யறா. என்னுடைய அப்பா இந்த இடத்துக்கு வந்து மாநாட்டுக்கு போனவர், ஆனால் இதுவரைக்கும் வீடு திரும்பலையே என்ற ஒரு முறைப்பாட்டை அந்த போலீஸ் நிலையத்துல செய்யறான். அதற்கமைவாக அதற்குரிய நடவடிக்கை வந்து மேற்கொள்ளப்படுது. அதே நேரத்துல இதுல மிக முக்கியமான இன்னும் ஒரு சம்பவம் என்னன்னு சொல்லி சொன்னால், காணாமல் ஆக்கப்பட்டவர்கள், நிரந்தரமாக காணாமல் ஆக்கப்பட்டவர் பட்டியல்ல வந்து பேராசிரியர் ரவீந்திரநாத் அவர்களும் வந்து என்ன செய்யணும் என்றால் சேர்க்கப்படுற சம்பவம் அங்க வந்து இடம்பெறுது. அடுத்ததாக என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த விசாரணையை வந்து இலங்கையினுடைய சிஐடி பிரான்ச்சுக்கு வந்து மாற்றப்படுது. அப்ப சிஐடி பிரான்ச்சும் என்ன செய்யுது, இதற்குரிய கடுமையாக வந்து இவருடைய கடத்தல் தொடர்பாக அவர்களுடைய விசாரணைகள் அல்லது அவர்களுடைய தேடுதல் நடவடிக்கை வந்து மிக தீவிரமாக ஈடுபட்டு கொண்டிருக்கிற காலப்பகுதியில் தான் இந்த சிஐடி பிரான்ச்சுக்கு ஆர் பொறுப்பா இருக்கிறான்னு சொல்லி சொன்னால் சிசிர மெண்டிஸ் தான் பொறுப்பா இருக்கிறார். இந்த சிசிர மெண்டிஸ் ஆர் என்று பார்ப்போமாக இருந்தால் நிச்சயமாக அவருடைய பேர் வந்து பேசப்பட்ட விஷயமாக இருக்கிறது. இலங்கையில வந்து அவரை தெரியாத எவருமே இருந்திருக்க மாட்டார்கள் என்று சொன்னா அந்த அளவுக்கு அவருடைய பேர் பேசப்பட்டிருக்கிறது. குறிப்பாக உங்களுக்கு தெரியும், கொழும்பிலே இடம்பெற்ற ஈஸ்டர் குண்டு தாக்குதல் நடக்கின்ற பொழுது கூட இவர்தான் அந்த சிஐடி பிரான்ச்சுக்கு பொறுப்பாக இருந்திருக்கிறார் என்றதுதான் முக்கியமான விஷயம். இதே நேரத்துல இவர் வந்து ஆங்கில பத்திரிகை ஒன்று இவற்றை எழுப்பிய கேள்விக்கு, அதாவது பேராசிரியர் ரவீந்திரநாத் தொடர்பாக அந்த ஊடகம் எழுப்பிய கேள்விக்கு அப்ப இவர் சொல்ற பதில் என்னன்னு சொல்லி சொன்னால், காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக நாங்கள் கருணா சார்ந்த இன்னும் பல கிழக்கு மாகாணத்தை சேர்ந்த அந்த ஆயுத குழுவில் தான் எங்களுக்கு சந்தேகம் இருக்கிறது என்ற தகவலை வந்து ஆறு சிசிர மெண்டிஸ் வந்து வெளியிட்டதை வந்து அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதுக்கு பிறகு என்ன நடக்குதுன்னு சொல்லி சொன்னால் அடுத்த ஆட்சி மாற்றம் வருது. அது என்ன ஆட்சின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு தெரியும், நல்லாட்சி என்று அழைக்கப்பட்ட மைத்திரி ரணில் இணைந்த அந்த கூட்டாட்சி. அப்ப அந்த கூட்டாட்சி காலத்துல என்ன நடக்குதுன்னு சொல்லி சொன்னால், இந்த பிள்ளையார் என்று அழைக்கப்படுகின்ற சிவநேசத்துறை சந்திரகாந்தன் அவர்கள் சிறைவாசம் அனுபவிக்கப்படுகிறார். அவரை வந்து சிறைக்குள்ள தள்ளி இருக்கின்ற சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. இவர் இரண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வரைக்கும் இவர் வந்து சிறைவாசம் அனுபவித்திருக்கிறார். அதே நேரத்துல அதுக்கு பிறகு இந்த விஷயம் வந்து இந்த வழக்கு தொடர்பான விசாரணைகள் வந்து அப்படியே இழுபட்டு கொண்டு போகுது. அதுக்கு அடுத்ததாக இந்த கொரோனா பிரச்சனை, அதுக்கு பிறகு என்னன்னு சொல்லிச்சுன்னா திரும்ப ஆட்சி மாற்றம் வருது. அந்த ஆட்சி மாற்றம் வரைக்கும் அது யாரு அடுத்த ஆட்சியை பொறுப்பேற்கிறோம்னு சொல்லி சொன்னால் கோட்டாபய ராஜபக்ச தான் இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுறார். பெரும்பாலான வாக்குகளை வந்து பெரும்பான்மை இனத்தை சேர்ந்த சிங்கள மக்கள் வந்து அவர்களுக்கு வந்து அந்த வாக்குகளை வழங்கியிருந்தார்கள். அதே நேரத்தில் இந்த ஆட்சி அமைத்த கோட்டாபய ராஜபக்ச என்ன செய்கிறார்னு சொல்லி சொன்னால், எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் இவருக்கு எடுக்காம, யாருக்கு எடுக்காம சொன்னா பிள்ளையாருக்கு எடுக்காமல் இவரை வந்து விடுதலை செய்யப்படுறார். இது வந்து மிக முக்கியமான விஷயம். அது பிள்ளையானுக்கு வந்து ஒரு சந்தோஷமான விஷயம், அரசாங்கத்துக்கு வந்து ஒரு செய்யணும்னு சொல்லி சொன்னால் அவர்கள் வந்து ஒத்து உறவாடியவர்களாக இருக்கிறார்கள், அவர்கள் தேனும் பாலுமாக இருக்கிறார்கள். ஏன்னு சொல்கிறார் உங்களுக்கு தெரியும், பிள்ளையான் என்பது யார், கருணா என்பது யார் என்ற விஷயம் எல்லாம் நான் மேலதிகமாக சொல்ல வேண்டிய தேவையில்லை. தமிழ் மக்கள் வந்து அவர்களை எப்படி பார்க்கணும் என்ற விஷயத்தையும் நான் சொல்ல வேண்டிய தேவையில்லை. அதே நேரத்துல இந்த பிள்ளையான் வந்து எந்த விதமான தண்டனையும் இல்லாத இல்லாமல் விடுதலை செய்யப்படுறார். ஆனால் பேராசிரியர் ரவீந்திரநாத் அவர்களுடைய இந்த காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவம் தொடர்பான இந்த வழக்கு இழுபறியிலே தான் இருக்குது. அதே நேரத்தில் அடுத்த ஆட்சி மாற்றம் வருது. அடுத்த ஆட்சி மாற்றம் சொல்லிட்டுனா மக்களுடைய ஆணையின் பிரகாரம் அண்மையிலே இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தல். அந்த ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுறார். ஆனால் இந்த அனுரகுமார திசாநாயக்குடைய அரசாங்கம் பொறுப்பேற்றவுடன் இந்த வழக்கை வந்து கையில் எடுக்குது. கையில எடுத்த பிறகுதான் என்ன நடக்குதுன்னு சொல்லி சொன்னால் அதற்கான விசாரணைகள் மேற்கொள்ளப்படுது. அந்த விசாரணை ஊடாகத்தான் இன்றைக்கு குற்ற புலனாய்வு பிரிவால வந்து பிள்ளையான் என்று அழைக்கப்படுகின்ற சிவனேசத்துறை சந்திரகாந்தன் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதுல வந்து இனி என்ன நடக்க போகுதோ, யார் யார் கைது இன்னும் கைது செய்யப்பட போயினோம், இந்த அரசாங்கம் அல்லது இந்த நீதித்துறை எப்படியான நடவடிக்கைகளை மேற்கொள்ள போகுது என்றதை வந்து பொறுத்து இருந்தால் பார்க்க வேண்டும். இதே நேரத்துல மஹிந்த ராஜபக்ச அவர்களுக்கு இன்னும் ஒரு தலையிடிய கொடுத்திருக்கிறது அல்லது இன்னொரு பேரிடியை கொடுத்திருக்கிறது கூட சொல்லலாம். ஏன் என்று சொல்லி சொன்னால் மஹிந்த ராஜபக்ச அவர்களுடைய ஆட்சி காலத்தில தான் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. இதே நேரத்துல பேராசிரியர் ரவீந்திரநாத் என்ன செய்யறாருன்னு சொல்லி சொன்னால், தன்னுடைய பதவி விலகல் தொடர்பாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவுக்கு அந்த கடிதத்தை அனுப்பியிருக்கிறார். அந்த ஆணைக்குழு வந்து அந்த கடிதத்தை ஏற்றுக்கொள்ளல. இப்ப வந்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி சொன்னால், பல்கலைக்கழக ஆணையங்கள் மீது ஒரு விசாரணை மேற்கொள்ளப்பட போகுது. அப்ப இந்த பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு வந்து ஒன்று செய்ய இயலாத ஒரு நிலைமை. இதுக்கெல்லாம் இன்னொரு அவர்கள் ஒரு போல அறியணும்னு சொல்லி சொன்னால், இந்த பதவி விலகல் தொடர்பான கருத்துக்கு பதில் வழங்க வேண்டிய பொறுப்பு இலங்கையினுடைய அரசு தலைவருக்கு இருக்கிறது. அந்த அரசு தலைவர் யாருன்னு சொல்லி சொன்னால் மஹிந்த ராஜபக்ச இருக்கிறது. இப்ப மஹிந்த ராஜபக்சக்கு லொக் போடப்பட்டிருக்கிறது. ஏன்னு சொன்னால் மஹிந்த ராஜபக்ச தான் இதுக்கு பதில் சொல்ல வேண்டியதாக இருக்கிறார். அதே நேரத்துல மஹிந்த ராஜபக்ச எப்பவும் கைது செய்யப்படலாம் என்கின்ற ஒரு நிலைக்கு வந்து உள்ளாக்கப்பட்டிருக்கிறார். இதுதான் இந்த தொகுப்பினுடைய முக்கிய சாராம்சமாக இருக்கிறது. ஆகவே இந்த விசாரணை ஊடாக என்ன நடக்க போகுது, யார் யார் கைது செய்யப்பட போயினம், இதுல வந்து யார் யார் மாட்டிக்கொள்ள போயினம், அல்லது இந்த அரசாங்கம் எப்படியான பொறிமுறைகளை வகுக்க போகிறார்கள், பாதிக்கப்பட்ட இந்த தரப்புக்கு உண்மையான நீதி நிலைநாட்டப்படுமா என்கின்ற கேள்வியும் தற்போது எழுந்திருக்கிறது. நல்ல சொந்தங்களை மீண்டும் ஒரு தொகுப்பின் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.